நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற என்னுடைய இதய தெய்வம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக வந்தபோது இந்த நினைவிடங்கள் அமைக்கப்படும் என்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிவித்தார். பிறகு சட்டமன்றத்திலே அதற்கான அறிவிப்பு முதலமைச்சராக வந்தவுடன் அறிவித்து விழுப்புரம் மாவட்டத்துடைய அமைச்சர், விழுப்புரத்துடைய விடிவெள்ளி, எங்கள் கழகத்துடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர், அன்றைய மாவட்ட ஆட்சியர் எங்கள் மதிப்புமிகு மோகன் ஐஏஎஸ் அவர்களும் ஏறத்தாழ விழுப்புரத்திலிருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆய்வு செய்து இந்த ஆவினுக்கு சொந்தமான இடத்தை பெற்றுக் கொடுத்தது நம்முடைய அமைச்சர் அவர்கள். அந்த இடத்திலே தமிழ்நாட்டிலே எந்த நினைவரங்கிலும் நூலகம் என்ற ஒரு வசதி கிடையாது. அந்த நூலகத்தை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்தேன். அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்று நூலகத்தை அமைத்துக் கொடுத்தார்கள். திறப்பு விழாவை என்னுடைய அருமை நண்பர், ஆற்றல் மிக்க செயல் வீரர், கழகத்துடைய மாவட்ட செயலாளர் கௌதம் சிகாமணி அவருடைய தலைமையிலே மிக சிறப்பான வரவேற்பை கொடுத்து இந்த இடத்திலே நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் வந்தீர்கள். அதற்கு பின்னால் நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நான் வன்னிய நலவாரிய உறுப்பினராக நியமிக்கப்பட்டதற்கு பின்னால் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நம்முடைய முன்னாள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி ஐயா ஜெயராமன் அவர்கள் பவானியிலே இந்த பயிற்சியை தொடங்கி இருக்கிறோம் என்று தெரிவித்தார். நாங்களும் விழுப்புரத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொன்னோம். எங்கே என்று கேட்டார். அவர் சொன்னதை போல நூலகம் இருக்கிறது என்று சொன்னேன். உடனடியாக அந்த ஜேஎஸ்ஆர் அகாடமி, அறம் அறக்கட்டளை இந்த இரண்டு இடத்திலே பேசி இன்றைக்கு இந்த இடத்திலே துவங்கப்படுகிறது. இந்த துவங்குகிற நோக்கம் நம்முடைய மாவட்ட ஆட்சித் தலைவரிடத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நான் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் போட்டித் தேர்வுக்கு தேவையான அனைத்து சிலபஸ் புத்தகங்களையும் இங்கே வைத்திருக்கிறோம். அதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் ஒப்படைத்தேன். பிறகு இது அனைவருக்கும் பொதுவான பயிற்சி மையம். அதனால்தான் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், என் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரியவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பொதுச் செயலாளர், நம்முடைய சிறந்த எழுத்தாளர், நல்ல படைப்பாளி அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்தேன். அதை ஏற்று வருகை தந்திருக்கிறார். இங்கே பல்வேறு புத்தகங்கள் இருக்கிறது. நானும் ஐயா ஜெயராமன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து ஆய்வு செய்கிற போது தற்கால தமிழகம் என்ற ஒரு புத்தகம் இல்லை என்று சொன்னார்கள். அதை என்னுடைய நண்பர்கள் மூலமாக சென்னையில ஏறத்தாழ இருபது பதிப்பகங்களுக்கு சென்று அந்த புத்தகம் மட்டுமல்லாமல் நவீன தற்கால தமிழகத்தையும் வாங்கி வந்து வைத்திருக்கிறோம். இப்போது எனக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் நம்முடைய அண்ணன் நம்முடைய டாக்டர் ரவிக்குமார் அவர்கள் பல்வேறு புத்தகங்களை எடுத்து வந்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த மேடையில் இருக்கிற எனக்காக இருந்தாலும் அல்லது என்னோடு ஒத்துழைத்து தேவையான அனைத்து வசதிகளையும் பொருளுதவி கொடுத்து என்னுடைய தந்தையாருடைய மணிமண்டபத்தில் இதை சிறப்பாக செய்து இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்ட ஐயா ஏ கோவிந்தசாமியுடைய புதல்வர் டாக்டர் ஏ ஜி இளங்கோவனாக இருந்தாலும், என்னுடைய நண்பர் டாக்டர் பொன் கௌதம செல்வியாக இருந்தாலும், அமைச்சராக இருந்தாலும், என்னுடைய அண்ணன் மரியாதைக்குரிய ரவிக்குமாராக இருந்தாலும், எல்லோரும் படித்து அரசு வேலைக்கு சென்று உங்களுடைய குடும்பத்தை, சமுதாயத்தை, வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்துக்காக மட்டுமே இது நாங்கள் செய்திருக்கிறோம்.
நெடுஞ்சாலையை ஒட்டி ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சமூக நீதி போராளிகளுடைய நினைவு மண்டபத்தையும் முன்னாள் அமைச்சர் மாண்புமிகு ஐயா ஏ கோவிந்தசாமி அவருடைய நினைவகத்தையும் திறந்து வைத்து அவர்களுக்கு பெருமை சேர்த்தார்கள். இந்த வளாகம் மிக அழகாக, நேர்த்தியாக, சுற்றுச்சூழல் வாய்ந்த வளாகமாக அமைந்திருப்பதை இது உயிரோட்டமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பகுதியிலே ஒரு இலவச பயிற்சி மையத்தை தொடங்கினால் நன்றாக இருக்கும் என்று வாரிய உறுப்பினர், வன்னியர் பொது சொத்து வாரிய உறுப்பினர் திரு அன்னியூர் சிவா அவர்கள் கேட்டுக்கொண்டு என்னை அழைத்து ஒரு நாள் இதை நாங்கள் இருவரும் பார்வையிட்டோம். பார்வையிட்ட பிறகு நீங்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் அனுப்புங்கள், அனுமதி பெற்று இந்த இடத்திலே நாம் ஒரு இலவச போட்டித் தேர்வு மையத்தை துவக்கி வைக்கலாம் என்று அவர்கள் ஆலோசனை வழங்கினார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த இனிய ஃபங்க்ஷன் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை சுருங்க சொன்னால் இந்த பகுதியினுடைய மக்கள் குறிப்பாக தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தின் மூலமாக நடத்தப்படும் group one, group two, group two A போன்ற முக்கிய போட்டித் தேர்வுகளில் இந்த பயிற்சி மையத்தின் வாயிலாக அவர் இலவசமாக இந்த பயிற்சியை பெற்றுக்கொள்ளலாம். சென்னையிலே இருக்கக்கூடிய ஜேஎஸ்ஆர் ஐஏஎஸ் அகாடமியுடைய டைரக்டர் திரு சீனிவாசன் அவர்கள் இந்த ஜேஎஸ்ஆர் ஐஏஎஸ் அகாடமி நடத்தி கொண்டுள்ளார்கள். அதிலே ஏராளமான பேர் குரூப் ஒன், மற்றும் குரூப் டூலே தேர்வு பெற்று அவர்கள் பயனடைந்துள்ளார்கள். அங்கே அங்கே பயிலக்கூடிய போட்டித் தேர்வாளர்கள் கட்டணத்தை செலுத்தி ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒரு போட்டித் தேர்வுக்கு செலுத்தி அவர்கள் அந்த பயனை அடைகிறார்கள். ஆனால் அதே பயனை இங்கே ஒரு இலவசமாக இந்த போட்டித் தேர்வு அல்ட்ரா மாடர்ன் வகுப்பறை, வகுப்பறை என்றால் விழுப்புரத்தில் உள்ள வகுப்பறை என்று சொல்ல வேண்டும் அளவுக்கு இங்கே திரு அன்னியூர் சிவா அவர்களும் அவருடைய சார்ந்த நண்பர்களும் ஏற்பாடு செய்துள்ளார்கள். நான் வெகுவாக மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு அல்ட்ரா மாடர்ன் கிளாஸ் ரூம் ஏற்படுத்துகிறார். ஏசி ரூமோட அவங்களுக்கு வசதியோட ஏற்பாடு செஞ்சிருக்கார். என்றால் தமிழக அரசு இந்த ஒரு அற்புதமான உட்கட்டமைப்பு வசதியை செய்து கொடுத்ததனால் இதை ஏற்பாடு செய்ய முடிந்தது.
விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஆட்சி தலைவராக பொறுப்பேற்று ஒரு ஏழு மாத காலம் ஆகுது. இந்த ஏழு மாதத்தில் ரொம்ப விழுப்புரம் மாவட்டத்தை பற்றி ரொம்ப ஒரு என்ன இன்ஸ்பைரிங்காக ஒரு தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமோ இல்லை ரொம்ப நம்மளோட ஆர்வத்தை தூண்ட தூண்டுற விஷயமா எனக்கு நான் பார்த்தது என்னென்னா, பெருந்திட்ட வளாகத்தில் மாஸ்டர் பிளான் காம்ப்ளெக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா அத்தனை மாணவர்கள் போட்டித் தேர்வுகளுக்கு எல்லா இடங்களையும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பார்க் ஆகட்டும் இல்லை சர்க்கியூட் ஹவுஸ் ஆகட்டும் அந்த அளவுக்கு படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு லைப்ரரி இருக்குது, அங்கே போனீங்கனாலும் கூட்டம் நிரம்பி வழியும். நம்மளுடைய விழுப்புரம் நகராட்சியில் நாலேஜ் சென்டர் ஒன்று கட்டினாங்க, ஜி ப்ளஸ் ஒன் ஸ்ட்ரக்சர் இப்போ இருக்கும். அங்கே போனீங்கனாலும் கூட்டம் நிரம்பி வழியும். ஸோ நிஜமாலே நான் இவ்வளோ நிறைய மாவட்டங்களில் ஒரு கலெக்டராக அதுக்கு முன்னாடி வேலை செய்திருந்தாலும் இவ்வளோ ஆர்வம் வந்து கல்வியிலையும் சரி போட்டித் தேர்வுகளையும் சரி விழுப்புரம் மாவட்டத்தோட இளைஞர்கள் இருக்கிற அளவுக்கு நான் வேற எங்கேயும் பார்க்கல. இது ஹானஸ்டாக நான் சொல்கிற ஒரு அப்சர்வேஷன். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இந்த மாதிரி ஒரு கூடுதல் ஒரு உட்கட்டமைப்பு main bang on the national highway கிடைக்கிறது வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிற நிறைய இளைஞர்களுக்கு அது வந்து பேருதவியாக இருக்கும். நான் ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி இதே மாதிரி ஒரு போட்டித் தேர்வுகள் வழியாக தான் இந்த பரீட்சை பாஸ் ஆகி வர முடிஞ்சது. வீட்டில் போட்டிக்கு படிக்க முடியாது. என்னன்னா வீட்டில் நம்மளோட பாட்டி இருப்பாங்க, நம்மளோட அத்தை இருப்பாங்க. காலையில் மதியம் எந்நேரமும் சீரியல் ஓடும். அதனால் அந்த சத்தத்தில் நம்மளால் படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்காகவே நம்ம சரி நம்மளுடைய சகாக்கள் யாராச்சும் இருந்தால் ரெண்டு மூன்று பேர்களோட படிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இது இந்த போட்டித் தேர்வில் வந்து முதல் முயற்சியில் கிளியர் பண்ணுறவங்க ஒரு இருபது சதவீதம் இருப்பாங்க. மீதி எண்பது சதவீதம் வந்து பல வருடங்கள் உழை உழைக்கணும், பல வருடங்கள் முயற்சி செஞ்சு அந்த தேர்ச்சி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு டிமோட்டிவேஷன் ஆகும். ஸோ அதற்கு நம்ம கூட இருக்கிறவங்களும் அந்த போட்டித் தேர்வுக்கு படிக்கும்போது நம்மளுக்கு ஒரே வேவ் லெங்க்ல மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். இது ஒரு காரணம் வீட்டில் படிக்க முடியாததுக்கு. நாங்கள் இருக்கும்போது சென்னையில் வெளியில் இந்த மாதிரி ஒரு ஸ்டடி சென்டருக்குலாம் பணம் செலுத்தி போவோம். ஆனால் நம்ம மாவட்டத்தில் நல்ல ஒரு வாய்ப்பு நம்மளுடைய மாவட்ட இளைஞர்களுக்கு இலவசமாக நல்ல லொக்கேஷனில் சேஃபாக கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஸ்பெஷலி பெண் அஹ், சகோதரிகளுக்கு பேங் ஆன் the highway இதை பற்றியும் பயப்படாமல் தைரியமாக வந்து படிக்கிறதுக்கான ஒரு நல்ல உட்கட்டமைப்பு வசதி கிடைச்சிருக்கு. ஸோ இந்த உட்கட்டமைப்பு வசதி கண்டிப்பாக நம்மளுடைய இளைஞர்கள் அதை பயன்படுத்திப்பாங்கன்றதுல எனக்கு எந்த அளவும் இம்மியளவும் சந்தேகம் இல்லை.
இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய அருமை சகோதரர் விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா அவர்களுக்கு விழுப்புரம் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிற தளபதி அவர்கள் கல்வியும் மருத்துவம் தான் தன்னுடைய இரு கண்களாக ஏற்று அதை நான்கு ஆண்டுகளாக மிக சிறப்பாக இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த தமிழ்நாட்டிலே, அது இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இங்கே இவ்வளவு சிறப்பான ஒரு பயிற்சி தேர்வுக்கான ஒரு கூடத்தை இங்கே திறந்து வைத்திருப்பது சால பொருத்தமாகும். அதுவும் இந்த விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்தவரை மிக மிக பின்தங்கிய பகுதி, கல்வி வளர்ச்சியில ஒரு காலத்தில் மிகவும் பின்தங்கி இருந்த மாவட்டம் இப்பொழுது கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த பேராசிரியர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு மிக சிறப்பாக இன்று கல்வி வளர்ச்சியிலே முன்னேறி கொண்டிருக்கிற நம்முடைய விழுப்புரம் மாவட்டம், நம்முடைய ஆட்சியர் அவர்கள் சொன்னது போல் எங்கு பார்த்தாலும் இங்கே மாணவர்கள் இங்கே போட்டித் தேர்வுக்காக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வரும்போதே பேசிக் கொண்டு வந்தோம், இங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாம் சென்னையிலே சென்று பல லட்சங்கள் செலவு செய்து படிக்க வேண்டிய இந்த தேர்வுகள் எல்லாம் இங்கே கட்டணம் இல்லாமல் நம்முடைய பகுதியிலே விழுப்புரம், அதுவும் நகரத்திலே, நகரத்திற்கு ஒட்டியுள்ள பகுதியிலே மிக சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அனைத்து புத்தகங்களும் இங்கே கிடைக்க இருக்கிறது. சென்னையில என்ன ஒரு பயிற்சி கிடைக்குமோ அதே பயிற்சி இதே விழுப்புரத்திலே இங்கே கிடைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிற அருமை சகோதரர் சிவா அவர்களுக்கு விழுப்புரம் தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த விதத்தில் நம்முடைய மாவட்டத்தில் ஏற்கனவே ஓமந்தூரார் மணிமண்டபம், இப்பொழுது ஐயா ஏஜி அவர்களுடைய மணிமண்டபம் இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மணிமண்டபங்கள் எல்லாம் அந்தந்த ஆளுமைகளுடைய நினைவு நாளில் அல்லது பிறந்த நாளில் போய் அங்கே மரியாதை செலுத்துவதோடு சரி, மற்ற சமயங்களில் அதை பராமரிப்பதற்கு சில இடங்களில் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் பராமரித்து கொண்டிருப்பார்கள். மற்ற எந்த பயன்பாடும் இல்லாமல் தான் இருக்கின்றன. அந்த விதத்தில் இந்த மணிமண்டபத்தில் இருக்கின்ற இந்த நூலகம், அதுவும் இந்த மணிமண்டபம் சரி, இங்கே இருக்கிற தியாகிகள் நினைவகம் சரி, இவ்வளவு சிறப்பாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மணிமண்டபம் நினைவகம் அமைக்கப்பட்டது கிடையாது. அதுக்கு காரணம், முழு காரணம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தான். அவர் தான் இந்த இடத்தை தேர்வு செய்து இவ்வளவு சிறப்பாக இதை இன்றைக்கு இங்கே அமைப்பதற்கு காரணமாக இருந்தவர். அதில் ஒரு நூலகத்தையும் சேர்த்து அமைத்தவர். ஏன்னா அவர் பேராசிரியராக இருந்தவர் என்ற காரணத்தினால இதற்கான பயன்பாடு இன்னும் கூடுதலாக இந்த இடம் வீணா போகக்கூடாது என்பதற்காக ஒரு நூலகத்தையும் சேர்த்து அமைத்து தந்தார். வேற எந்த மணிமண்டபத்தையும் போய் பார்த்தீங்கன்னா அந்த நூலக வசதியெல்லாம் கிடையாது. அந்த நூலகம் நேரடியாக வந்து ஏன்னா கொஞ்சம் இது இப்போ வந்து இது கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்கு. ஆனால் இது இன்னும் ஒரு ஐந்து ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா இந்த இடம்தான் பிரதானமான இடமாக மாறப்போகிறது. அந்த அளவுக்கு மையமான இடம். இந்த நூலகத்தை இப்படி ஒரு சிறப்பான முறையிலே பயன்படுத்தலாம் என்று சிந்தித்து அதற்காக இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிற நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
உண்மையிலேயே இந்த நிகழ்ச்சி தேவையான நிகழ்ச்சி. ரவிக்குமார் அதை அழகாக சொல்லியிருக்காருங்க. இன்னும் நூலகம் வேணுங்கிறார். நூலகங்கள் வரலாம். கலைஞர் இப்பொழுது இருக்கிற தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் இளைஞரணியின் சார்பாக ஒவ்வொரு நகரத்திலேயும் ஒரு தொகுதியிலேயும் ஒரு நூலகம் திறக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே விழுப்புரத்திலே கூட தளபதி அவர்களே தன்னுடைய உதயநிதி அவர்களே வருகை புரிந்து அந்த நூலகத்தை திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த நூலகம் இருக்கிறது. நூலகம் நாங்கள் படிக்கிற காலத்தில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே நான் படித்தேன். இங்கே அதிலேயே படித்தவர் தான் ரவிக்குமார். இங்கே ஒருத்தர் உட்காந்துங்கிறார் எதிரில் கண்ணப்பன்னு சொல்லி, அவரும் அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்தவர் தான். நாங்கள்லாம் படிக்கும்போது அங்கே ஒரு நூலகம், பெரிய நூலகம், சிபிஆர் லைப்ரரின்னு பேர். இந்த இப்போதான் வந்தது இங்கே சென்னையில் அந்த நூலகம்லாம். தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய நூலகம் அந்த சிபிஆர் நூலகம் தான். எப்போ பார்த்தாலும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நாலாயிரம் பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நூலகத்துக்கு சென்றுதான் எல்லாம் படிப்பாங்க. நான்லாம் கூட அங்கதான் பாதி நேரம் கிடப்பேன். அப்ப நூலகங்கள் மட்டும்தான் இருந்தது நாங்கள் படிக்கிற காலத்தெல்லாம். இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் கிடையாது. இந்த பயிற்சி வகுப்புகளை துவக்கி நடத்த வேண்டும் என்ற எண்ணம் இந்த சிவாவுக்கு வந்தது பாருங்க நம்ம விழுப்புரத்துல. அதுவும் இங்கே இருக்கிற நூலகத்துல இதை துவக்கி நடத்த வேண்டும் என்ற உணர்வு அவருக்கு வந்திருக்கு பாருங்க. அதை முதல்ல நாம பாராட்டணும். இந்த நிகழ்ச்சியிலே மிக சிறப்பாக இதை ஏற்பாடு செய்து இந்த நூலகத்தை பயிற்சி முகாமாக மாற்றி வைக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தம்பி சிவா அவர்களுக்கு இந்த ஆடையை அணிவிக்கிறேன்.